ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஸ்கூல் லாஸ்ட் நாள் தயிர் சாதம் போதும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு மேலே ஸ்கூல் லீவ் எப்படி வச்சு சமாளிக்கிறதோ தெரியல. வெளியே கூட ரொம்ப போக முடியாது போல், அந்தளவு வெயில் காயுது. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பலாப்பழம் கொடுத்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு, நம்மளோட வாழ்க்கையே இப்படி தாங்க. நிறைய பேர் வாழ்க்கை இப்படி தான் கரடு முரட்டாக இருக்கும். அப்புறம் உள்ளே பார்த்தா ஸ்வீட்டாக இருக்கும் பலாப்பழம். அது மாதிரி நம்ம கரடு முரட்டாக இருக்கிறத தூக்கி போட்டு ஸ்வீட்டாக எப்படி நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக கொண்டு போகணும். இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வாழ்ந்து நம்ம இந்த வாழ்க்கையை முடிச்சிடணும். காசு பணம் அது இதுன்றோம், போகும்போது இந்த மாதிரி ஒரு மாலையை போட்டு நம்மளை அனுப்பி விட்டுறாங்க. வேறு ஒன்றுமே நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியுமோ நான் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலும் எது வேணாலும் நடக்காமல் போகலாம், இந்த இறப்பு அப்படின்றது மட்டும் கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடிய விஷயம்.